ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ஹியூமனோட ஆர்கன் கிளாக். அக்குபஞ்சர் விதிப்படி நம்ம உடம்புல மொத்தம் 12 சக்தி ஓட்ட பாதைகள் இருக்குது. இந்த சக்தி ஓட்ட பாதைகள் மூலமாக தான் நம்மளோட 12 முக்கிய உறுப்புகளுக்கு சக்தியானது கடத்தப்படுது. ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் ஒரு பர்டிகுலர் டைமில் சக்தி அதிகமாக ஓடுது அப்படின்றது அக்குபஞ்சரில் சொல்லப்படுது. அது என்னென்ன அப்படின்றத இப்போ பார்க்கலாம். காலையில் 3 to 5 அப்படின்றது பிரம்ம முகூர்த்தம். இந்த டைம் வந்து லங்ஸோட டைம். 3 to 4 mostly நம்ம எல்லோரும் டீப் ஸ்லீப்பில் இருப்போம். நல்ல கனவுகள் வர டைமுன்னு பார்த்தீங்கன்னா இதுதான். லங்ஸோட கழிவுகள் வெளியேற்றம் நடக்கிறதும் இந்த டைமில் தான். ஒரு மனிதனோட வில் பவரை டிசைட் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லங்ஸ் ஆர்கான் தான். அதனால தான் 4 to 5 yoga, மூச்சு பயிற்சி செய்கிறதுக்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. 3 to 5 யாருக்காவது காய்ச்சல் வருது அப்படின்னா நுரையீரலில் கழிவுகள் தேங்கி இருக்குது, அதை சரி செய்ய காய்ச்சல் வருதுன்னு அர்த்தம். 3 to 5 சரியான தூக்கம் வரல, முழிப்பு வந்துடுது அடிக்கடி அப்படின்னா நுரையீரலுக்கு போதுமான சக்தி இல்லை, அங்கே சக்தி தேவைப்படுது அப்படின்னு அர்த்தம். அடுத்து 5 to 7 இது பெருங்குடலுக்கான நேரம். உடலுடைய திடக்கழிவுகளை வெளியேற்றத்துக்கான சரியான நேரம். இந்த நேரத்தை தவிர வேறு நேரங்களில் மலம் கழிக்கிற பழக்கம் இருந்தது அப்படின்னா பெருங்குடலில் தேவையான சக்தி இல்லை அப்படின்றது அர்த்தம். முக்கியமாக குழந்தைகளுக்கு இந்த நேரத்தில் மலம் கழிக்க பழக்கிறது ரொம்ப அவசியமானது. இந்த நேரத்தில் மலம் கழித்தல் அப்படின்ற பழக்கம் இல்லை அப்படின்னா பிற்காலத்தில் சிறுநீரகம் மற்றும் மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் அதிகம் வர வாய்ப்பு இருக்குது. நுரையீரல் மற்றும் பெருங்குடலில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்ததுன்னா அதனுடைய அறிகுறிகள் மூக்கில் பிரதிபலிக்கும். அடுத்து 7 to 9 இது ஸ்டொமக்குக்கான நேரம். அதனால தான் எல்லா டாக்டர்ஸும் 7 to 9 breakfast எடுத்துக்குங்க அப்படின்றத அட்வைஸ் பண்ணுறாங்க. நம்மளோட உயிர் சக்தி வயிறு வழியாக ட்ராவல் பண்ணுற டைம்னு பார்த்தீங்கன்னா 7 to 9 தான். இந்த டைமில் வயிறோட செரிமான சக்தியானது அதிகமாக இருக்கும். யாரெல்லாம் இந்த டைமில் பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிறாங்களோ அவங்களுடைய ஞாபக சக்தி, மன வளர்ச்சி இதெல்லாம் வந்து ரொம்ப கூர்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக கான்சன்ட்ரேஷன் பவர் ரொம்ப நல்லா இருக்கும். நேச்சராகவே இந்த டைமில் பசி எடுக்குது அப்படின்னா அவங்களோட பாடி ஹெல்த்தி பாடி அப்படின்றது அர்த்தம். அடுத்து 9 to 11 இது ஸ்ப்ளீனோட டைம், அதாவது மண்ணீரல். இது உணவில் இருக்கிற எல்லா முக்கிய சத்துக்களையும் உறிஞ்சி ரத்தத்துக்கு அனுப்புது. முக்கியமாக ஆர்பிசி செல் உருவாக்கத்தில் இதோடைய பங்கு மிக முக்கியமாக இருக்குது.
வயிறு மற்றும் மண்ணீரலில் தொந்தரவுகள் இருந்தால் அது நம்மளுடைய உதட்டில் பிரதிபலிக்கும். அடுத்து 11 to 1 பார்த்தீங்கன்னா ஹார்ட்டோட டைம், ரத்தத்தை உடலோட எல்லா பகுதிக்கும் எடுத்துகிட்டு போகிற டைம். அடுத்து மதியம் 1 to 3 சிறுகுடலில் அதிக சக்தி இருக்கிற நேரம். லஞ்ச் சாப்பிட்றதுக்கு இதுதான் சரியான நேரம் ஃப்ரெண்ட்ஸ். சிறுகுடல் உணவுகளில் இருக்கிற புரதம் மற்றும் இதர சத்துக்களை உறிஞ்சி நம்ம உடலுக்கு தருது. அடுத்து ஈவினிங் 3 to 5 இது யூரினரி பிளாடரோட டைம். உடம்புல இருக்கிற எனர்ஜி ரீஸ்டோர் பண்ணுற டைம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். இந்த டைமில் நீர்க்கழிவுகள் வெளியேற்றப்படுது. இந்த டைமில் பிரச்சனைகளை ஆராய்ந்து சரியான தீர்வுகளையும் முடிவுகளையும் எடுக்கிறதுக்கான டைம். குழந்தைகள் இந்த டைமில் படிக்கிறது அப்படின்றது சரியான நேரமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைமில் அடிக்கடி யூரின் போனால் இதில் சக்தி குறைபாடு இருக்குது அப்படின்றது அர்த்தம்.